செய்திகள் வாசிப்பது கீதா. மனைவியின் அண்ணன் மனைவியுடன் கணவன் கள்ளக்காதல். திருமணம் செய்து கொண்டு வீட்டிற்கு அழைத்து வந்ததால் மனைவி விஷம் குடித்து தற்கொலை, கணவன் கைது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த சின்ன கவுண்டனூர் கிராமத்தை சேர்ந்த அருள் பாண்டியன், அதே பகுதியை சேர்ந்த அம்மு வயது 28 என்ற பெண்ணை 10 ஆண்டுகளுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்ட நிலையில் இவர்களுக்கு 8வது மற்றும் 7வது படிக்கும் 2 ஆண் பிள்ளைகள் உள்ளனர். இந்த நிலையில் மனைவியின் அண்ணனான பிரசாந்த் என்பவருடைய மனைவி முத்துலட்சுமி இவருக்கும் நீண்ட காலமாக கள்ள தொடர்பு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கடந்த 2.5 வருடங்களுக்கு முன்பு அருள் பாண்டியன் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்டு திருப்பத்தூர் அடுத்த அதியூர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து இதுவரை வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் முத்துலட்சுமியின் கணவரான பிரசாந்தும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இந்த நிலையில் அம்மு வாட்டர் கம்பெனியில் வேலை செய்து சிறுக சிறுக சேமித்து வைத்து தனியாக ஒரு வீட்டை கட்டி வந்துள்ளார். இதனை அறிந்த அருள்பாண்டியன் சொந்த வீடு இருக்கும் பொழுது எதற்காக நாம் வாடகை வீட்டில் இருக்க வேண்டும் என கருதி அருள் பாண்டியனும் அவருடைய இரண்டாவது மனைவியுமான முத்துலட்சுமியை அழைத்து கொண்டு சின்ன கவுண்டனூர் பகுதியில் உள்ள சொந்த வீட்டிற்கு வந்துள்ளார். இதன் காரணமாக முதல் மனைவி இருக்கும் பொழுது கணவர் இரண்டாவது மனைவியை அழைத்து கொண்டு வந்து இனிமேல் முத்துலட்சுமி இங்குதான் வசிக்கப் போகிறார் என கூறியதன் காரணமாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பு அடிதடி நடக்கும் அளவிற்கு தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மன உளைச்சல் அடைந்த அம்மு வீட்டில் யாருக்கும் தெரியாமல் தோட்டத்தில் அடிக்க வைக்கிருந்த பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்துள்ளார். மயங்கிய நிலையில் இருந்த அம்முவை கண்டு உறவினர்கள் அம்முவை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இவரை பரிசோதித்த மருத்துவர்கள் வரும் வழியிலேயே அம்மு பரிதாபமாக உயிரிழந்தார் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனால் இறந்ததைக் கண்டு அருள் பாண்டியன் ஒன்றும் தெரியாதது போல அழுது கொண்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் மனைவியை கட்டிப்பிடித்து கதறி அழுதுள்ளார். இதனால் உறவினர்கள் அருள் பாண்டியன் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையிலிருந்து அடித்து விரட்டிய சம்பவம் அரங்கேறியது. இதன் காரணமாக ஜோலார்பேட்டை போலீசார் அருள் பாண்டியன் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து திருப்பத்தூர் கிளை சிறைச்சாலையில் அடைத்துள்ளனர். மனைவி இருக்கும் பொழுது மனைவியின் அண்ணன் மனைவியை கள்ளத்தொடர்பு வைத்து இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்ட விவகாரத்தில் மனைவி பூச்சிக்கொல்லி மருந்து சாப்பிட்டு உயிரிழந்த சம்பவம் திருப்பத்தூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.